Vithaigal iyakkam, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் துரோகியான இந்த பலாப்பழ வியாபாரி என்னென்னலாம் பேசியிருக்கிறான் பாருங்க.
உண்மையான எதிர்க்கட்சி இன்றைக்கு அனைத்திந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் உரிமையை பாதுகாக்கின்ற குழுவாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற நாங்கள் தான் என்பதனை இன்றைக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றோம். இந்த குழு ஆரம்பித்த நாளிலிருந்து இன்று வரை தினந்தோறும் அரசினுடைய மெத்தன போக்கு, கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றாதது, அன்றாடம் நிலவுகின்ற சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள், இவைகள் அனைத்தையும் மக்களுடைய மன்றத்திற்கு கொண்டு செல்கின்ற பணியில் நாங்கள் தான் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பதை நான் இங்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் உண்மையான எதிர்க்கட்சி, ஆளுங்கட்சிக்கு எதிர்க்கட்சி நாங்கள் தான் என்பதையும் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்களாம் சட்டமன்றத்தில் பார்த்திருப்பீர்கள், அவர்கள் எந்த அளவுக்கு மக்களுடைய கோரிக்கைகளை வலுவாக எடுத்து வைக்கிறார்களா இல்லை. அவருடைய பாடி லாங்குவேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே எங்குமில்லாத கூட்டணியாக ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் ஒன்றாக இணைந்திருக்கிறது.
வீடியோவை முழுசா பாத்தீங்களா? இன்னுமாடா இந்த டெட் பாடியை நீங்க புதைக்கல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னாக்க இவருதான் தமிழ்நாட்டினுடைய உண்மையான எதிர்க்கட்சி தலைவராம், இவர்தான் திமுகவினுடைய நாசகார திட்டங்களை எதிர்த்து பேசி வருகிறாராம், இவர்தான் திமுக என்ற தீய சக்தியினுடைய ஆட்சியை இவர்தான் விமர்சித்து இவர்தான் உண்மையான எதிர்க்கட்சியா செயல்பட்டுக்கிட்டு வராராம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருபோதும் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து பேசியதே கிடையாதான், அவர்கள் கூட ஒட்டி உறவாடிக்கிட்டு இருக்காராம் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு இந்த தற்குறி பேசிக்கிட்டு தெரியுது. நாங்க மரியாதைலாம் ஒரு அளவுக்கு தாங்க, ஒரு அளவுக்கு மீறி போனாக்க இங்க மரியாதைலாம் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியை கட்டி காப்பாத்தி பாஜக திமுக உங்களை மாதிரி துரோகிகள் இருந்து கட்டி காப்பாத்தி வராரு. அவரை போய் அவர் எதிர்கட்சி தலைவராகவே இல்ல அப்படின்னு இவர் பேசியிருக்காரு. இவர் தான் உண்மையான எதிர்கட்சி தலைவராக இருந்து வருகிறாராம். சரிங்க பலாப்பழ வியாபாரி அவர்களே, நீங்க கடைசியா எப்ப சட்டமன்றம் போனீங்க சொல்லுங்க? எத்தனை நாள் சட்டசபை கூட்டத்தொடர்ல போய் பேசிருக்கீங்க? எத்தனை தடவை இந்த திமுகவை கண்டிச்சு நீங்க பேசிருக்கீங்க? ஆனா நீங்க எங்கெங்கெல்லாம் போனீங்கன்னு நான் சொல்லவா? அதிமுகவை அழிக்க துடிக்கக்கூடிய பாஜகவினுடைய மேடையில் நின்று கொண்டு அதிமுகவின் துண்டை போட வேண்டிய தோளில அந்த துண்டை தூக்கி கீழே போட்டுட்டு காவி துண்டை மாட்டிக்கிட்டு பாஜக மேடையில எப்ப நீங்க ஏறினீங்களோ அப்பவே நீங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டன் என்ற தகுதியையும் நீங்கள் இழந்து விட்டீர்கள். ஒரு தொண்டனுடைய உயிர் நாடி அந்த கட்சி துண்டு தாங்க. அந்த கட்சி துண்டை போட வேண்டிய தோளுல அந்த துண்டை தூக்கி போட்டுட்டு காவி துண்டை எப்ப நீங்க மாட்டிக்கிட்டு பாஜக மேடையில நின்னீங்களோ அப்பவே அதிமுக என்ற பெயரை உச்சரிக்க கூட உங்களுக்கு தகுதி இல்லாத நபராக நீங்க மாறிட்டீங்க. அது மட்டுமா, அதிமுகவை எப்படியாவது அழித்து ஒழித்து விட வேண்டும் துடிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாப்பிள்ளை சபரிசன் கூட IPL match IPL கிரவுண்ட்ல போய் அவரை கட்டி பிடிச்சி கைகுலுக்கி அவர்கள் கூட கொஞ்சி குழாவனது நீங்களா எடப்பாடி பழனிசாமி அவர்களா? காவி துண்டை தோல்ல போட்டுட்டு பாஜக மேடையில நின்னது நீங்களா எடப்பாடி பழனிசாமியா?
அப்போ அதிமுகவை அழிக்க துடிக்கக்கூடிய அனைத்து கட்சிகளோடும் கூட்டு சேர்ந்து கொண்டு அந்த அறிவு கெட்ட பொறுக்கி பைய துக்ளக்கு குறிமூர்த்தி கூட கைகோர்த்துக்கிட்டு தொடர்ச்சியாக அதிமுகவை எப்படியாவது அழிச்சிடணும் ஒழிச்சிடணும் நீ பிளான் போட்டுக்கிட்டு சுத்திட்டு இருக்கிற. நீ வந்து இங்க எதிர்கட்சியா இருந்து நீ அதிமுகவினுடைய உரிமை மீட்பு குழுவா இருந்து நீ வந்து திமுகவையும் பாஜகவையும் நீ எதிர்த்துக்கிட்டு இருக்கிறியா? அப்போ மரியாதைலாம் ஓரளவுக்கு தான், வயசுக்கும் சரி மரியாதையும் சரி. ஆனால் அளவுக்கு மீறினால் ஓபிஎஸ் அவர்களே உங்கள் தகுதியையும் தராதரத்தையும் நீங்களா குறைச்சிக்காதீங்க. உங்களுக்கு ஒரு மரியாதையான இடத்தை அதிமுக தந்தது. ஆனா அந்த பொறுக்கி பைய துக்ளக்கு அவனுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு என்னைக்கு நீ தர்ம யுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு போனையோ, என்னைக்கு தர்ம யுத்தம் நடுத்தருவுக்கு போனையோ, என்னைக்கு பாஜக மேடையில போய் ஏறனையோ, என்னைக்கு திமுக கூட கூட்டு சேர்ந்துகிட்டு சின்னத்தை இரட்டை இலை சின்னத்தை அழிக்கணும், அதிமுக என்ற கட்சியை அழிக்கணும்னு நீ பிளான் போட்டியோ, அன்னைக்கே அதிமுக தொண்டர்கள், அதிமுகவுடைய உண்மை தொண்டர்கள் உன்னை ஓரம் கட்டிட்டாங்க. நீ சாதிக்காரனை வச்சுட்டு கூட நிக்கிற, ஆனால் அவர்களும் நீண்ட நாள் உன் கூட இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கும் உன்னுடைய கள்ளத்தனம் தெரிஞ்சிருச்சு. ஏன்னாக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனாக ஒருவன் சேர்ந்து விட்டால் அவனுக்கு சாதி கிடையாது, மதம் கிடையாது. அவன் இறக்கும் முறையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் தான். அந்த அடையாளத்தை அவன் எப்பவுமே மறக்க மாட்டான். அவன் என்றைக்காக இருந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவன் வந்து தீருவான். அதுதான் அவனுடைய தாய் வீடு. அதனால உங்களுடைய சாதி ரீதியா எப்படியாவது அதிமுக தொண்டர்களை பிரிச்சிடலாம், சாதி ரீதியாக கணக்கு போட்டு அதிமுக தொண்டர்களை மோத விட்டுடலாம் அப்படின்ற உங்க கணக்கெல்லாம் இங்க வேகாது. எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையை அதிமுக என்ற பேர் இயக்கத்தினுடைய தலைமையின் கீழ் தான் அனைத்து தொண்டர்களும் இருக்கிறார்கள். இரட்டை இலை சின்னம் யாருகிட்ட இருக்கோ, அதிமுக என்ற கட்சி யாருகிட்ட இருக்கோ அவர்களுக்குத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டரினுடைய விசுவாசம் இருக்குமே தவிர வரவன் போறவனுக்கு தூக்கி நாங்க தூக்கி வெளியில போட்டவனுக்கெல்லாம் கிடையவே கிடையாது. அப்போ நீ திராவிட மாப்பிள்ளை சபரீசனை போய் IPL மேட்ச்ல சந்திச்சிருக்க, அவர்கள் கூட ஒட்டி உறவாடி இருக்க, கையை வந்து கட்டி பிடிச்சிருக்கிற. உன் மகன் ரவீந்திரநாத் ஸ்டாலின் ஆட்சியை புகழ்ந்து பேசுறாரு, உன் மகன் ரவீந்திரநாத் ஸ்டாலினை போய் சந்திக்கிறாரு, உன் மகன் ரவீந்திரநாத் பிஜேபியை புகழ்ந்து பேசுறாரு. அப்ப அதிமுகவை அழிக்க நினைக்கக்கூடிய அந்த பாஜகவையும் திமுக கூடயும் அப்பனும் மகனும் ரெண்டு பேரும் ஒட்டி உறவாடிட்டு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி என்னமோ திமுக கூட ஒன்னா இருக்கிறதா இவர் பேசிட்டு இருக்காரு. கடைசியா நீ எப்ப சட்டசபைக்கு போன அதுக்கு மட்டும் சொல்லு. கடைசியா சட்டசபைக்கு போயிட்டு இந்த திமுக ஆட்சியை எதிர்த்து என்ன பேசுன அதை மட்டும் சொல்லு பாப்போம். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் தொடர்ச்சியாக மக்களுக்காக குரல் கொடுக்கிறாரு. இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அவல ஆட்சியை தினம்தோறும் கிழித்து தொங்க விடுறாரு. அவர்தான் உண்மையான எதிர்க்கட்சி தலைவர், அவர்தான் அதிமுகவிற்கு தலைமை பண்புக்கு தகுதியான நபர். ஆனா நீ திமுக கூடயும் பாஜக காரன் கூடயும் ஒட்டி உறவாடிக்கிட்டு உன்னுடைய சொத்தை பாதுகாத்துக்கிட்டு அதிமுகவினுடைய தொண்டர்களுடைய அத்தனை பேருடைய உழைப்பையும் ரத்தத்தையும் வேர்வையும் சுரண்டி சொத்து சேர்த்துக்கிட்டு இன்னைக்கு வளர்ந்து இருக்கிறீங்க. ஒருவேளை நீங்க அதிமுக தொண்டர் உங்களை ஆதரிக்கவில்லை என்றால் கடைசி வரைக்கும் ரோசி டீ கடையில நீங்க டீ தான் ஆத்திக்கிட்டு இருக்கணும் என்பதை இந்த ஓபிஎஸ் அவர்கள் மறந்துவிடக் கூடாது. அதனால இனியும் அதிமுகவை பற்றி பேசுவதற்கோ, எடப்பாடி பழனிசாமியை பற்றி பேசுவதற்கோ, இரட்டை இலை சின்னம் பற்றி பேசுவதற்கோ உங்களுக்கு துளியும் அருகதையும் தகுதியும் கிடையாது.
நாங்க உங்களை தூக்கி போட்டது தூக்கி போட்டதான், திரும்ப வந்து ஒட்டிக்கலாம், அந்த கதைக்கே இடம் கிடையாது. நாங்கள் சரியான பாதையில் அதிமுக பயணிச்சுக்கிட்டு இருக்கு. தங்களுடைய எதிரிகள் யார் என்பது அதிமுக தொண்டர்கள் உணர்ந்து கொண்டார்கள். தங்களுடைய தலைமை யார் என்பது அதிமுக தொண்டர்கள் உணர்ந்து கொண்டார்கள். அதை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க அதிமுக தொண்டர்கள். இடையில வந்து இந்த குட்டையை குழப்புற வேலை, குறுக்கு சால் ஓட்டுற வேலை, அதெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுங்க. இப்ப முன்ன இருந்த மாதிரி இல்ல அதிமுக, ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி இல்ல அதிமுக தொண்டர்கள். இன்னைக்கு எல்லாம் தெளிவாயிட்டாங்க. இன்னைக்கு எவனா இருந்தாலும் ஓட ஓட விரட்டி அடிப்பதற்கு தயாராகி விட்டார்கள். எதிரிகளை கண்டு கொண்டு விட்டார்கள். தலைமை யார் என்பதை கண்டு கொண்டு விட்டார்கள். எனவே ஓபிஎஸ் அவர்களே, உங்களுக்கு நாங்கள் உரிய மரியாதை அளிக்கும் போதே அதை நீங்கள் காப்பாத்தீங்க. வீணா வாயை விட்டு அசிங்கப்பட்டு நின்னுடாதீங்க. நீங்க அதிமுகவில் இருந்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு கௌரவமான இடத்தை கொடுத்து வைத்திருந்தார்கள். என்னைக்கு நீங்க துக்ளக்கு பேச்சை கேட்டுக்கிட்டு, துக்ளக் குருமூர்த்தி பேச்சை கேட்டுக்கிட்டு, திமுக பேச்சை கேட்டுக்கிட்டு, பாஜக பேச்சை கேட்டுக்கிட்டு, நாசகார திட்டங்களை நீட்டுல இருந்து உதயமின் திட்டத்திலிருந்து எப்பெல்லாம் நீங்க இங்க கொண்டு வந்தீங்களோ அப்பவே இந்த நீங்க மக்கள் விரோத சக்தி, அதிமுகவை அழிக்க வந்த சக்தின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு மக்களும் அதிமுக தொண்டர்களும் புரிந்து கொண்டார்கள். இனியும் உங்க பருப்பு வேகாது. அதனால ஓபிஎஸ் அவர்கள் உங்களுக்கு கௌரவமான ஒரு இடம் கொடுக்கும் போதே அந்த மரியாதை நீங்க காப்பாத்தீங்க. வீணா வாயை விட்டு புண்ணாக்கிக்காதீங்க. அதை தான் நாங்க சொல்லுவோம். எடப்பாடி பழனிசாமியை பற்றி பேசுவதற்கும் அதிமுக என்ற கட்சியை பற்றி பேசுவதற்கும் இரட்டை இலை சின்னம் பற்றி பேசுவதற்கும் உங்களுக்கு துளியும் தகுதி கிடையாது. ஏன்னா உங்க தோளுல என்னைக்கு காவி துண்டு ஏறணுச்சோ, அதிமுகவினுடைய துண்டை நீங்க என்னைக்கு தூக்கி போட்டு காவி துண்டை உங்க தோல்ல ஏத்தனீங்களோ, என்றைக்கு மோடியை கட்டி தழுவுனீங்கோ, என்னைக்கு திமுகவினுடைய ஓனரினுடைய மாப்பிள்ளையை போய் சந்திச்சு கைகுலுச்சி கட்டி அணைச்சிங்களோ, அன்னைக்கே அதிமுக தொண்டன் என்று சொல்வதற்கு கூட தகுதியற்ற நபராக நீங்க மாறிவிட்டீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் அனைவரும் இதை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒருபோதும் உங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நன்றி.